ஒழுக்கம் என்பது மானுடப் பிறவியாகத் தோன்றியோருக்கு கட்டாயம் இருக்க வேண்டிய ஒன்றாகக் கருதப்படுகிறது. பறவைகள், விலங்குகள், மற்ற ஜீவராசிகளிடமிருந்து மானுடப் பிறவிகளை வேறுபடுத்திக் காட்டுவதே அவர்கள் கடைப்பிடிக்கும் கட்டாய ஒழுக்கம்தான். உனது எண்ணம், சொல், செயல் அனைத்தையும் உன் அனுமதியில் வைத்திருந்தால் நீ ஒழுக்கத்தை கடைப்பிடித்திருக்கிறாய் என்று அர்த்தம். ஒரு மனிதனை உத்தம மனிதனாக மாற்றும் செயல் ஒழுக்கத்திற்கு உண்டு. திறமை, நற்பண்பு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இவை அனைத்தும் இருந்தும் ஒழுக்கத்தை தவறவிட்டால் அனைத்து பண்புகளும் இருந்தும் கூட நீ மதிக்கப்படமாட்டாய். அனைத்தும் வீணாய் போகும். இன்னொரு புறம் ஒரு மனிதருக்கு மேற்கூறிய அனைத்து பண்பு குணநலன்களும் இல்லை என்றாலும் ஒழுக்கம் ஒன்று இருந்தால் போதும். அனைத்து நல்குணநலன்களும் நிச்சயம் வந்து சேரும். ஒழுக்கத்திற்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. அதை மனதில் ஏற்று ஒழுக்க செயல்களை ஒன்று திரட்டு. இந்த அகிலமே போற்றத்தக்க மனிதராக நீ மாறுவாய். ஒழுக்கத்தை உனது ஒவ்வொரு கட்டத்திலும், அதாவது உனது வாழ்வில் ஒவ்வொரு நகர்விலும் நித்தமும் நிற்கச் செய்ய வேண்டும். நீ நினைத்தால் முடியாதது என்று ஒன்றும் இல்லை. ஆகவே உனது மதிப்பை உயர்த்தும் உன்னதமான ஒழுக்கத்தை ஓதிப்பாடு. உன் லட்சிய பாதையை ஒழுக்கத்தின் உதவியுடன் தேடு. லட்சிய பாதையோடு சேர்த்து ஒழுக்கத்தை கடைப்பிடிப்பதையே ஒரு லட்சியமாக கொண்டால் ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கும் லட்சியமே உனது குறிக்கோளை அடைய உதவியாயிருக்கும். உண்மை நிலையை ஒருவர் அடையும் பொழுதே ஒழுக்கத்தின் அருமை புரியும். ஏனென்றால் உனக்கு உண்மை நிலையை புரிய வைத்ததே ஒழுக்கம்தான். உனது அன்றாட வாழ்வில் ஒவ்வொரு நாளும் ஒழுக்கத்துடன் நடந்து கொள்வதை ஒரு பழக்கமாக எடுத்துக்கொள். உனக்கு தேவையான அனைத்தையும் அள்ளித்தரும். ஒழுக்கத்தால் வீழ்ந்தான் என்ற பழமொழி எங்கும் கிடையாது. ஒழுக்கத்தால் ஒருவன் வாழ்ந்தான் என்றே உண்டு. ஒழுக்கத்தை நீ மட்டும் கடைபிடிப்பதோடு மட்டுமில்லாமல் உன்னை சார்ந்தோருக்கும் கற்றுக்கொடு. அது பலருக்கு பயனுள்ள தகவல்களை தரும். பணம், பொருள், வீடு, ஆஸ்தி எவ்வளவு முக்கியமோ அதே போன்றுதான் இவற்றை தக்க வைத்து கொள்ளவும் மென்மேலும் வளரவும் ஒழுக்கத்தின் பங்கு கட்டாயம் அவசியம்.
உனக்கு நிம்மதியை தேடித்தரும். உனது திறமையை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் ஒழுக்கமானது பறைசாற்றும். பக்கபலமாக இருக்கும் ஒழுக்கத்தை நீ மட்டுமல்லாமல் உனது உற்றார் உறவினர்கள், அன்பர்கள், நண்பர்களுடன் இணைந்து கடைபிடி. இதனால் நீ மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி இருப்பவர்களையும் வளரச் செய்வாய். ஒழுக்கத்தை கடைபிடிக்கும் மானுடனையே மதிக்கத்தக்க மனிதனாக இந்த அகிலம் போற்றும். தனக்கு வேண்டிய பலன்களை ஒழுக்கத்தின் வழி நின்று பெறும் மனமே உத்தம மனமாகும். நீ உனது ஒழுக்கத்தை கடைபிடித்தால் உனக்கு மட்டுமல்லாமல் உன்னை சார்ந்தோருக்கும் ஒழுக்கமானது நன்மையை விளைவிக்கும்.